ஆரம்ப பாடல் இதமாக ஒலி தோய்ந்திருக்க இன்றைய நிகழ்ச்சியினை ஆரம்பித்து முதல் நாயகனுக்கு வாழ்த்து பாடி வந்திருக்கிறார் அன்புடன் நதுநசி. அம்மா கண்டு சொன்ன அம்மாவின் நாயகன், அம்மாவை கண்டு கொண்டு என்னை பெற்றவன், எனக்கொரு நாயகன், எனக்கு முன்னே இருந்த முன்னுதாரணம் என்ற உன்னதம் பெற்ற நாயகன். தந்தை என்ற அவதாரம் அவர் எடுத்த பின்னர் அவருக்கு மகவென்று நான் மண்ணில் பிறந்த புதிய உறவு. மாந்தர் வாழ்வில் உன்னத இடமொன்றில் உடலுக்கு நிழல் போல வந்திடுவார் எனக்கு உறவாக. அப்பா என்று அழைக்க இருந்த வாய்ப்பை விட்டு நாளும் அழுதிடும் பலர் இங்கே வாழ்ந்திட கண்டேன். இருக்கும்போது இருந்த அந்த உறவை கொச்சை செய்து தொல்லை கொடுத்தோரும் உண்டு. குலத்தொழில் பழகிட குலம் வறண்டு போகாது செழித்து வளர்ந்திட பாரம்பரியம் தந்திடுவார். தந்தை என்று சொல்ல தவித்திடும் நாளில் தந்தை வந்து இருப்பதில்லை, தமக்கருகில் அழுதிடுவார். நான் சொல்கிறேன் திமிரோடும் திடத்தோடும் தந்தை இருப்பது போல் வாழ்வில்லை என்றும் இங்கே. நாளை என்றொரு நாள் நமக்கு இருக்கிறது. அப்படியென்றால் அதனை காட்டிவிட்டவர் தந்தை. அழுதிடவும் தடையிட்டு ஆண்மை மிக்கவர், திடத்தோடு சகித்திடுவார் சொல்லி வைத்து விட்டார்கள். அவருக்குள்ளும் மென்மை அவருக்கும் அழுதிடத் தெரியும். அழுதிடும் போது அவர் மனதின் அழுத்தம் குறையாதோ? ஆசைகள் அடக்கி வைத்து நாளும் உழைத்து விட்டு அமைதியாகவே வாழ்ந்துவிட அவர் மனம் விரும்பிடும். ஆற்றல் சேமித்தும் அதை அவர் பெருக்கிக் கொண்டும் காத்து விடுகிறார் நம்மை. நாம் அறிய முன்னே அன்னை அணைத்து வளர்த்த என்னை காத்து நடக்க வைக்கிறார் தந்தை என்ற பெருமனிதம். வாழ்ந்திட இங்கே பொருந்தும் அன்னை என்ற தெய்வம் தந்துவிட்ட அந்த பிறப்பு மண்ணில் பூரிப்போடு பிறந்தோம். நாம் இங்கே வளர்ந்தோம் மண்ணில் மழலை என்ற பெயரோடு அன்னை அணைப்பில். ஆச்சரியம் ஒன்று எண்ணி பார்க்க நாம் மறந்து கிடக்கிறோம் எங்கள் வாழ்வில் நித்தம். வளர்த்திடவும் வளர்ந்திடவும் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் ஆட்சிகள் தேவை அறியோ. தந்தை அறிந்து தந்து விடுகிறார். தன் காதலியை காத்து அன்பை சொரிந்து ஆராதித்து வாழ்த்தி வாழ்ந்து விடுகிறார். அன்னை மனம் மகிழ்ந்திட அந்த மகிழ்ச்சியில் அவள் திளைத்திடக் கொண்டோம். அவள் வயிற்றில் நாம் கருமண்ணிலே மகவென பிறந்திட மனதால் மகிழ்ந்து அவள் அறிந்து நடந்திடும் நடத்தை அது வழி அவள் வயிற்று கருமகவும் பெறும் ஆற்றல்கள் பல. உள்ளத்தால் இருந்திடும் தந்தையின் ஆட்சியில் கட்டுண்டு கிடந்து அவள் தந்தை ஆற்றல் வாங்கித் தர இரண்டாற்றல் நாம் மரபணு வழியும் கூடவே பெற்ற இயல்பாகவும் தேறிய உடலோடு உயிரானோம். ஆசிரியர் போலிருந்து ஆதிக்கம் செலுத்தி அன்பையூட்டி அன்பாய் வாழ்ந்திட நின்றவர் வழி. பெண்ணுக்கு மண்ணில் ஆண் மகன் ஒருவன் ஆகிறான். காதலன் அல்லது கணவன் மகவொன்றுக்கு அவன் தந்தை. வென்றுவிட்டாள் பெண் தான் சுமந்த சிசுவை சுற்றங்கள் எல்லாம் மாறும் உறவென்றால் புதிதாகவே. பெற்ற பெண் ஆகிறாள் குழந்தைக்கு தாயென அவளின் துணைவன் தந்தை என்றொரு தெய்வமாகிறார். பெண்ணின் ஆண் சகோதரன் தாய்மாமனாகிட சொந்தங்களை கூட்டி நடந்திடும் ஆனந்த நிகழ்வுகள். மணமாகாத மங்கையும் தாயின் தங்கையின் ஆகிறாள் சித்தி என்ற தாய்மை உணர்வுக்கு பாத்திரம். எல்லாமானதே வாழ்வில் அன்னையும் தந்தையும் இரு தெய்வங்கள் என்றாகிட பிள்ளைகள் நாம் வளர்கிறோம். இப்படியொரு வாழ்க்கை தொடரில்தான் தந்தைக்கு நாம் கொடுத்திட பேரன்பை சேர்த்து வைக்கிறோம். காலம் நெடுகிலும் தனித்து வாழ்ந்திட திடம் மனதில் தந்து விடுகிறார் அப்பா என்ற ஆற்றலால். இவ்வண்ணம் தன் தந்தைக்கும் முதல் நாயகனுக்கும் கவி பாடி போகிறார் அன்புடன் நதுநசி.